Hello friends, welcome to little desire channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான pirandai thuvaiyal ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பிரண்டையில் ஏராளமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இந்த பிரண்டை துவையலை வாரத்தில் ரெண்டு தடவை நம்ம செஞ்சு சாப்பிடும்போது இதோட அத்தனை ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நமக்கு கிடைக்குது. நம்ம உடலை சுறுசுறுப்பாக்குறதோட மூளை செயல்திறனையும் இது அதிகரிக்குது. அடிபடுறதுனால ஏற்படுற சுளுக்கு, வீக்கத்துக்கு, வலிக்கெல்லாம் இது ரொம்ப நல்ல மருந்தாக இருக்குது. ஞாபக சக்தியை அதிகரித்து மூளையோட நரம்புகளை நல்லா பலப்படுத்துது. எலும்புகளுக்கும் ரொம்பவே நல்லது. ஈறுகளில் ஏற்படுற இரத்த கசிவையும் இது சரி பண்ணுறதா சொல்கிறாங்க. எலும்புகள் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஏற்படுற தேவையற்ற நீரை நீக்கி அந்த இடங்களில் உள்ள வலியை சரி பண்ணுறதுல இது ரொம்பவே நல்ல மருந்தாக இருக்குங்க. வயிறு சம்பந்தமான செரிமான பிரச்சனைகள் அத்தனையும் இது சரி பண்ணுது. இதயத்தை நல்லா பலமாக்கி சீராக இயங்க வைக்குது. இன்னும் பல நன்மைகள் அடங்கிய இந்த பிரண்டை துவையலை ரொம்பவே ருசியாக எப்படி செய்கிறதுன்னு டக்குன்னு பார்த்துடலாம். பிரண்டையில் இருக்க முடிச்சு மாதிரியான பகுதியை உடச்சி இதில் இருக்க நாரை நாலு பக்கமும் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பிஞ்சாக இருந்ததுன்னா நம்ம உடச்சி அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் முத்தின பிரண்டையாக இருந்தால் கத்தியை வச்சு நாலு சைடும் அந்த நாரையெல்லாம் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இரநூறு கிராம் பிரண்டையை சுத்தம் பண்ணி நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். துவையல் செய்ய ஃபஸ்ட் ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம சுத்தம் பண்ண பிரண்டையை சேர்த்து நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேம்லேயே மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இதை பிளேட்டில் தனியாக வச்சிடலாம். பிரண்டை நல்லா வதங்கினதும் இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சிடுறேன். மறுபடியும் அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். கருப்பு உளுந்து சேர்த்து செய்யும்போது துவையல் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இல்லைன்னா நீங்கள் சாதாரண உளுந்தே சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்து வதக்கிக்கிறேன். இதோட பத்து பல் பூண்டையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். ரெண்டு கையளவு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டதும் நெல்லிக்காய் சைஸ் புளியை இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இதில் சேர்க்க நான் ஒரு தேங்காயை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் தேங்காவை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். துவையலுக்கு தேவையான உப்பு இப்பயே சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விடலாம். நல்லா ஆறுனதும் நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம விருப்பப்பட்டால் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.